வணக்கம் நண்பர்களே. swarnalatha அவர்கள் பாடிய பாடல்கள் ஏற்கனவே வந்து மூன்று பாகங்கள் நம்ம பார்த்துட்டோம். இது நான்காவது பாகத்துல உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சார் நண்பர்களே, தொடர்ந்து நம்ம swarnalatha அவர்கள் பாடிய பாடல்கள் என்னென்ன, எந்தெந்த காலங்களில் எவ்வளவு பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம நான்காம் பாகத்தை பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, swarnalatha அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறம் என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவுல நாம பார்க்க போற முதல் படம் தேவாவின் இசையில் வெளிவந்த காதலே நிம்மதி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கங்கை நதி கங்கை நதி காய்ந்து போகாதே.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த மறுமலர்ச்சி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். அடுத்ததா இசையமைப்பாளர் ஷா அவர்களின் இசையில் வெளிவந்த உளவுத்துறை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
உன்னை நான் கொள்ளையடித்தேன் கண்டுபிடித்தாயா?
அடுத்ததா ஏ ஆர் ரகுமான் இசையில் வெளிவந்த உயிரே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு சுகமான பாடல். அடுத்ததா சிற்பியின் இசையில் வெளிவந்த உதவிக்கு வரலாமா திரைப்படத்துக்காக இவங்க பாடின இரண்டு பாடல்கள்ல முதல் பாடல்.
சலக்கு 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 மனம் பந்தாடுதே.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
தொட்டு தொட்டு பேசும் தெற்கு திசை காத்து ஜன்னலுக்குள் நுழைஞ்சாச்சு. வெக்கம் விட்டு போ.
அடுத்ததா மரகதமணி இசையில் வெளிவந்த கொண்டாட்டம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
பேரு நல்ல பேரு, யாரு சொன்னதாரு, ஒரு மெச்ச
மரகதமணி அப்படிங்கிறவர் வேற யாரும் இல்ல, எம் எம் கீரவாணி அப்படிங்கிறவர் தான் ஆரம்ப காலத்துல மரகதமணி அப்படிங்கிற பெயர்ல வந்து இசையமைச்சிட்டு இருந்தாரு. அடுத்ததா ஓவியன் இசையில் வெளிவந்த தினந்தோறு திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கண்ணுக்குள் சுகம் பாய்ந்ததென்ன உயிரே.
அடுத்ததா ஸ்வரராஜ இசையில் வெளிவந்த ஸ்வர்ணமகி திரைப்படத்திற்காக மூன்று பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல இவங்க பாடின முதல் பாடல்.
கம்மாக்கர ஓரமா காத்தடிக்கிற நேரமா மாமா மனசு இருக்குது.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
பூவும் மலர்ந்திட தேனும் வழிந்திட காதல் அரங்கேறும் இனி பொங்கும்.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின மூன்றாவது பாடல்.
பாவாடையா பூவாடையா நீ தேடும் லாலா கடையா.
அடுத்ததா ஆதித்யன் இசையில் வெளிவந்த கனவுகள் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
குண்டு மல்லி பூவெடுத்து கொண்டையில முடிஞ்சவளே.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த வேட்டியை மடிச்சுக்கட்டு திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
அந்த நீல கோயில் என்ன சொல்லுது?
கொஞ்சம் பக்கத்தில வர சொல்லுது.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த பகவத் சிங் படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல இவங்க பாடின முதல் பாடல்.
பாட்டுக்காரி உடம்பு முழுக்க அனல் அடிக்குது மாமா, நீ அதுக்கு ஒரு மருந்து சொல்லு.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
அவன் கண்களை பார்த்தேன், அது மீன ராசியோ.
அடுத்ததா சிற்பியின் இசையில் வெளிவந்த இனியெல்லாம் சுகமே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த நினைத்தேன் வந்தாய் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
பொட்டு வைத்து பூ முடிக்கும் நிலா தேரில் வரும் உலா காதலு.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த பொண்ணு விளையிற பூமி திரைப்படத்திற்காக மூன்று பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் அவங்க பாடின முதல் பாடல்
போயாவு மூஞ்சில என் கைய வைக்க.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல். இந்த திரைப்படத்திற்காக swarnalatha அவர்கள் பாடின மூன்றாவது பாடல்.
பாட்டு கட்டும் குயிலே, நான் பச்சை வண்ண மயிலே, என் கூட்டு சேர.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த வீரத்தா இந்த திரைப்படத்திற்காக swarnalatha அவர்கள் பாடின முதல் பாடல்.
பட்டப்பகல் நேரத்தில சிங்காரிச்சி மினுக்கி வந்த காடு கர வேலையாகுமா?
இந்த திரைப்படத்திற்காக swarnalatha அவர்கள் பாடின இரண்டாவது பாடல்.
சாந்து பொட்டும் சந்தன பொட்டும் தளதளக்குற சரிக கட்டும் என் மனசுல குக்கி போடுதுனா.
இந்த திரைப்படத்திற்காக swarnalatha அவர்கள் பாடின மூன்றாவது பாடல். அடுத்ததா கவி இசையில் வெளிவந்த ஜாலி இந்த திரைப்படத்தில் அவங்க பாடின முதல் பாடல்.
ஐயா பேரு நீ வெட்டுன.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
நந்தவனமே நந்தவனமே சொந்தம் சொல்லி போய்.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின மூன்றாவது பாடல்.
இது வாழ்க்கையில் ஒரு திருநாள்.
Friendship day.
பலவா.
அடுத்ததா ஜெயசூர்யா இசையில் வெளிவந்த ரத்னா திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் அவங்க பாடின முதல் பாடல்
வாடிப்பட்டி வடுகப்பட்டி கம்பம்பட்டி கணக்கம்பட்டி.
இந்த திரைப்படத்தில் அவங்க பாடின இரண்டாவது பாடல்.
கண்ணில் ஆடும் வான்மதி காதல் பேசும் பூங்கொடி.
அடுத்ததா ஆகோஸ் இசையில் வெளிவந்த ஹரிச்சந்திரா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
வானம் என்பது அந்த நிலவிற்கு காதல்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த இனியவளை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
உயிரே உயிரே என்னை நானே தந்து விட்டேனே.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த தர்மா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
செம்பருத்தி பூவுக்கு சேலை என்ன செல்லம்மா, நான் இருக்கேன்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த சந்திப்போமா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
நம்ம மீனா பியானோ வாசிக்கிறா நான் பாடவா.
அடுத்ததா வித்யாசாகர் இசையில் வெளிவந்த நிலாவை வா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு மூணு அஞ்சு
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த என்னக்காக இவங்க மூன்று பாடல்கள் பாடியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல இவங்க பாடின முதல் பாடல்
கட்டுன்னம் கட்டுன்னம் கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க ஒரு காவல் இல்ல.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
மாமர குயிலே மாமர குயிலே.
இந்த திரைப்படத்திற்காக swarnalatha அவர்கள் பாடின மூன்றாவது பாடல். அடுத்ததா வித்யாசாகரின் இசையில் வெளிவந்த தாயின் மணிக்கொடி திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல அவங்க பாடின முதல் பாடல்
மிஸ்டர் ஹாலிவுட் உன்னை தேடும் பாலிவுட்.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல். அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த உன்னுடன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கொச்சின் மாடப்புறா என்னை கொஞ்சி கூடும் புறா.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த சிம்மராசி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
வானத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த உரிமை போர் திரைப்படத்திற்காக இவங்க இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் அவங்க பாடின முதல் பாடல்
ஈரோடு சந்தையில இடுப்பு தெரிய சேல கட்டி நாடு ஆளு பொம்மை.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
சொட்டு சொட்டு மழை துளி என் கண்ண.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த வீரம் விளைஞ்ச மண்ணு திரைப்படத்திற்காக அஞ்சு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின முதல் பாடல்
எங்க தாத்தன் பாட்டன் பூட்டன் காலத்து பேர சொல்லும் மண்.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
மயிலு மயிலு இன்னும் சொல்லி மயக்கி சுத்திட.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடிய மூன்றாவது பாடல்.
உத்து உத்து பார்க்காதீங்க மாமா, ஏன் உச்சி வர
இந்த திரைப்படத்திற்காக swarnalatha அவர்கள் பாடிய நான்காவது பாடல்.
குக்கு குக்கு கு குயில் கூதடி.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின ஐந்தாவது பாடல்.
ஆசைப்பட்டு செஞ்சு வச்சேன் கொழுக்கட்டை.
அப்புறம்
அத புடி.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த புதுமை புத்தன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
உன்னை கண்டேன் மனதில் மின்னல் கோடு.
அடுத்ததா ரமண கோகுலா இசையில் வெளிவந்த நேசிக்கிறேன் திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் அவங்க பாடின முதல் பாடல்
ராஜராஜனின் கடைசி வாரிசு நீங்கன்னு சொன்னாங்க. என்ன
இந்த திரைப்படத்திற்காக அவங்க பாடின இரண்டாவது பாடல்.
நேசிக்கிறேன் உனை நான்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த குரு பார்வை திரைப்படத்திற்காக நான்கு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த படத்துல அவங்க பாடின முதல் பாடல்
டிங்கடா டிங்கடா டிங்கடா, இப்ப நாங்க போட வந்தோம் ஜிங்க.
இந்த திரைப்படத்திற்காக அவங்க பாடின இரண்டாவது பாடல்.
பார்வை பார்வை பார்வை.
குரு பார்வை பார்வை பார்வை.
இந்த திரைப்படத்திற்காக அவங்க பாடின மூன்றாவது பாடல்.
போடு ஜீன்ஸ் ஆடு டான்ஸ்
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின நான்காவது பாடல்.
வெக்காளி அம்மனுக்கு விளக்கு ஒண்ணு ஏத்தி வைப்ப இளங்காளி அம்மனுக்கு.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த கும்பகோணம் கோபால திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
பட்டர்ஃப்ளை பட்டுப்பூ நெஞ்சுக்குள்.
அடுத்ததா பரத்வாஜ் இசையில் வெளிவந்த பூவேலி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
முத்து முத்து முக்குத்தி முத்தம் கேக்கும் முக்குத்தி.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த தலைமுறை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு அருமையான பாடல்.
டப்பாங்குத்து பாட்டுக்கு ஒரு சான்ஸ் இப்ப கேளு, பழசை எல்லாம் விட்டு புதுசா ஸ்டெப்பு ஒண்ணு போ.
அடுத்ததா சௌந்தரியின் இசையில் வெளிவந்த சேரன் சோழன் பாண்டியன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மெட்ராஸ் எலக்ட்ரிக் ட்ரெயின் போலே மெரினா பீச் ரோட்டு மேல.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த காதல் கவிதை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
தத்தம் தகுதி மித்தம் தம் தக தக தீமி தகுதி மித்தம்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த சிவப்பு நிலா திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் அவங்க பாடின முதல் பாடல்
பூ பறிக்க பூ பறிக்க நோட்டம் பாத்தியா எங்க தோப்புல.
இந்த திரைப்படத்திற்காக அவங்க பாடின இரண்டாவது பாடல்.
சிவகாசி மேஸ்திரி கொளுத்தாதே பூத்திரி.
நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல மட்டும் swarnalatha அவர்கள் முப்பத்தி எட்டு திரைப்படங்களுக்கு அறுபத்தி நான்கு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவங்க என்னென்ன திரைப்படங்களுக்கு பாடியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவாவின் இசையில் வெளிவந்த சின்னராஜா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
வாடி ஜிஞ்சிலார ஹோய் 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 போடி புல்புல் தார.
அடுத்ததா எஸ் பி வெங்கடேஷ் இசையில் வெளிவந்த அடுத்த கட்டம் திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த படத்துல இவங்க பாடின முதல் பாடல்
மச்சான் எனக்கு இருக்கு அச்சான் உனக்கு எதுக்கு மச்சான் பிடிச்ச கிளியே.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல். அடுத்ததா வித்யாசாகர் இசையில் வெளிவந்த எதிரும் புதிரும் திரைப்படத்துக்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல இவங்க பாடின முதல் பாடல்
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
இந்த திரைப்படத்திற்காக swarnalatha அவர்கள் பாடின இரண்டாவது பாடல்.
நிலவொன்னு பத்திக்குச்சு என்னாச்சு?
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த உள்ளத்தை கிள்ளாதே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஓ நெஞ்சே ஓ நெஞ்சே சோகம் எந்தன் முகவரியா.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த அண்ணன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஒத்த ரூபாவுக்கு ஒரு ரூபா இந்த மாமாவு.
அடுத்ததா டி ராஜேந்தர் இசையில் வெளிவந்த மோனிசா என் மோனலிசா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
காலேஜ் இருக்குதா தெரியாது, கிளாஸ் நடக்குதா தெரியாது.
அடுத்ததா பரணியின் இசையில் வெளிவந்த பெரியண்ணா திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல அவங்க பாடின முதல் பாடல்
ஜுட்டடி லீலா சுந்தரமாலா
இந்த திரைப்படத்திற்காக அவங்க பாடின இரண்டாவது பாடல்.
பொள்ளாச்சி மலை ரோட்டுல ஒரு பொண்ண பாரு.
அடுத்ததா சிற்பியின் இசையில் வெளிவந்த பூமணமேவா அப்படிங்கிற திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் இவங்க பாடின முதல் பாடல்.
காத்து குளிர் காத்து என்ன தாக்குது குறிப்பாத்து.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
காஞ்சிபுரம் சேலை கட்டி கண்ணு ரெண்டும் பறிச்ச கிளி.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த வாலி திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த பாடல். இந்த பாடல் வந்து திரைப்படத்துல இல்ல, இருந்தாலும் கேசட்டுகள்ல இருக்கு. சார் நண்பர்களே, இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும். இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க பாடல்கள் எல்லாமே வெளிவந்த திரைப்படங்கள்ல இருக்கிற பாடல்களே தவிர வெளிவராத திரைப்படங்கள்ல வந்து இன்னும் நிறைய பாடல்கள் இருக்கு. அதை பத்திலாம் நம்ம சொல்லல, அதை பத்திலாம் வந்து தனியா ஒரு வீடியோ நம்ம சொல்லலாம். சரி, இந்த பாடலை இப்ப நீங்க பார்த்துட்டு வாங்க.
ஜி பிரியா ஜி பிரியா ஜி பிரியா நீ வாழ்வோடு.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த ராஜஸ்தான் திரை.
சில்லாரா ராணி எங்கே போறா புல்புல் தாரா.
அடுத்ததா ஏ ஆர் ரகுமான் இசையில் வெளிவந்த தாளம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஏ காதல் யோகி காதல் யோகி ஹோய் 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 ஹோய்.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த கும்மிப்பாட்டு திரைப்படத்திற்காக மொத்தம் அஞ்சு பாடல்களை இந்த படத்துல பாடியிருந்தாங்க. கும்மிப்பாட்டு திரைப்படத்திற்காக இவங்க பாடின முதல் பாடல்.
உச்சி வெயிலுக்கு நச்சு போதையில மச்சான் மரப்பு கட்டு.
கும்மிப்பாட்டு திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
ஊருக்கு தெக்கிட்டு ஒத்தால மரம் அங்கன நிக்கிற ரசம்மா.
கும்மிப்பாட்டு திரைப்படத்திற்காக இவங்க பாடின மூன்றாவது பாடல்.
அம்மியில அரைச்சு வச்சே ஐர மீன் குழம்பு.
கும்மிப்பாட்டு திரைப்படத்திற்காக இவங்க பாடின நான்காவது பாடல்.
அடியாச மச்சான் வாங்கி தந்த மல்லியப்பூ அதுதான்.
கும்மிப்பாட்டு திரைப்படத்திற்காக swarnalatha அவர்கள் பாடின ஐந்தாவது பாடல்.
ஆச மச்சான் வாங்கி தந்த மல்லியப்பூ அது தானாக.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த ஆனந்த பூங்காற்று திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல அவங்க பாடின முதல் பாடல்.
எக்கா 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 எக்கா
இந்த திரைப்படத்திற்காக அவங்க பாடின இரண்டாவது பாடல்.
நீ விலகாதே.
அடுத்ததா ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வெளிவந்த காதலர் தினம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த இனிமையான காதல் பாடல்.
காதலேனும் தேர்வெழுதி.
அடுத்ததா இளையராஜா இசையில் வெளிவந்த அந்தப்புறம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மதுர மல்லிகப்பு எடுத்து வச்சு விட பரவா.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையிலும் வெளிவந்த சுயம்வரம் திரைப்படத்திற்காக எஸ் ஏ ராஜ்குமார் இசையில பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மார்கழி மாசத்து மல்லிகை பூ ஒண்ணு மாலையில் சேருதடி.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த பொன்விழா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
அடியே என்ன கிளியே சிரிச்சுக்கிட்டு வாடி வண்ண கிளி.
அடுத்ததா மணி சர்மா இசையில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு வந்த காதல் வெண்ணிலா திரைப்படத்திற்காக இவங்க இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் இவங்க பாடின முதல் பாடல்.
அந்திரையில் ஏறி வந்த மாமா ஒரு அச்சாரம் வச்சானம்மா.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த கண்ணோடு காண்பதெல்லாம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஏ எம்மா
அடுத்ததா ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வெளிவந்த ஜோடி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். அடுத்ததா ஆதித்யன் இசையில் வெளிவந்த காமா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஆசை சுகமானது.
அடுத்ததா சிற்பியின் இசையில் வெளிவந்த மனைவிக்கு மரியாதை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ராத்திரி நேரத்திலே
அடுத்ததா மகாகுமார் இசையில் வெளிவந்த மறவாதே கண்மணிய திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ராசாத்தி மனசு போல ராசா அமைஞ்சாண்டி.
அடுத்ததா ஞானி இசையில் வெளிவந்த சூரியோதயம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
பூமேடை குலுங்க குலுங்க போராட தேனோடை.
இதே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
அன்பு அரசாள வேண்டும், அமைதி முடி சூட வேண்டும்.
அடுத்ததா ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வந்த முதல்வன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
உளுந்து விதை கையில சுத்தி உத காத்து அடி கையில.
அடுத்ததா ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வெளிவந்த தாஜ்மஹால் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த இரண்யன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
என் மாமா மதுர வீர, என் மனசு கேத்த சூ.
அடுத்ததா ஆதித்யன் இசையில் வெளிவந்த சிவன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
எகிப்து நாட்டு கிளியோபாட்ரா அன்பே நான் தானே.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த டைம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
நான் தங்க ரோஜா என்னை பறிக்க வருவாயா.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த உன்னருகே நான் இருந்தால் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
பூரி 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 சிக்கென்ற பேல் பூரி.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த சேது திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
காதல் என்ன காதல் என்ன கத்திரிக்காயா.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த மனம் விரும்புதே உன்னை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு அருமையான பாடல்.
மாலை மஞ்சள் பூசுகிற அந்தி எந்தன் தோழி.
நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மட்டும் swarnalatha அவர்கள் முப்பத்தி மூணு திரைப்படங்களுக்கு நாற்பத்தி ஒன்பது பாடல்கள் பாடியிருந்தாங்க. அடுத்ததா இரண்டாயிரமாவது ஆண்டுல இவங்க எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல நாம பார்க்க போற முதல் திரைப்படம் இளையராஜாவின் இசையில் வெளிவந்த காதல் ரோஜாவை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மிட்டு நைட்டு மாமா நமிட்டெடுக்கலாமா, குட்டு நைட்டு சொல்லாம குப்ப கொட்டலாம்.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த திருநெல்வேலி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
இனி நாளும் திருநாள் தான் அடி ராக்கு ராக்கு. அட சொன்ன
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த வானத்தை போல திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு அருமையான காதல் பாடல்.
தாவணியும் இங்கு தவிக்குதையா.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த ஏழையின் சிரிப்பிலே படத்துல இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
பச்சைக்கல்லு மூக்குத்தி பச்சை பொரு பொண்ணு வரு.
அடுத்ததா தினா இசையில் வெளிவந்த அன் திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் இவங்க பாடின முதல் பாடல். இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
கிட்ட வேண்டிக்கிட்டியா? இந்த கோயில்ல வேண்டினது எல்லாமே நடக்கும்.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த சுதந்திரம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த முகவரி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
நெஞ்சே நெஞ்சே ரா, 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 ஆ, நெஞ்சே.
அடுத்ததா ஏ ஆர் ரகுமான் இசையில் வெளிவந்த அலைபாயுதே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு சுகமான பாடல்.
எவனோ ஒருவன் வாசிக்கிறான்.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த ராஜகாளியம்மன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின பாடல்.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த வீரநடை திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் அவங்க பாடின முதல் பாடல்.
உசுர வச்சு மாமா நீங்க ஒதுங்கி போகலாமா? பாசம் வச்சு
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
ஊரோரம் ஓடும் ஓட நீரும்.
அடுத்ததா ஆதித்யன் இசையில் வெளிவந்த அதே மனிதன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்.
அடுத்ததா வர்ஷன் இசையில் வெளிவந்த மகளிர்காக திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
குசுவம் சுருகி போறவளே வாடி.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த கரிசக்காட்டு பூவே படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல இவங்க பாடின முதல் பாடல்.
உன் கெண்ட காலு தெரியுது டி சீல கட்டை இறக்கு, உன் சீல கட்டை இறக்கு.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
மனசு இருக்கா மனசு இருக்கா அக்கா மகளே, உன் மனசுக்குள்ள.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த குபேரன் திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் இவங்க பாடின முதல் பாடல்.
ஆனந்த ரோஜா பூக்களை பாரு நம் வீட்டு வாசலில்.
இந்த திரைப்படத்திற்காக swarnalatha அவர்கள் பாடின இரண்டாவது.
வெண்ணிலவே என் வாசல் வந்து கொல்ல போ.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த சிம்மாசனம் திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் அவங்க பாடின முதல் பாடல்.
மஞ்ச மஞ்ச கிழங்கு மறைஞ்சு கிடக்கு மாமா உனக்காக.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
அடியே லங்கிளியே ஏலே லங்கிளியே எல்லாரும் கூடுங்கடி.
அடுத்ததா ஸ்ரீகாந்த் தேவா இசையில் வெளிவந்த டபுள்ஸ் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ராமா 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 சீதை கேத்த மாமா உன் வில்லாய்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த இண்டிபெண்டன்ஸ் டே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
அன்னை மதர் இந்தியா அவள் நம்மை காப்பாளை.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த கண்ணால் பேசவா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
தொட்டா சிணுங்கி போல தொட்டா சிணுங்குறாளே சிட்டான சிட்டுக்குரு.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த மாயி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு அற்புதமான பாடல்.
ஒல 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 குடிசையில் ஒட்டக
அடுத்ததா சம்பத் செல்வன் இசையில் வெளிவந்த சின்ன சின்ன கண்ணிலே என்ற திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
வைகையாத்து கரையோரம் வாடா.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த குரோதம் டூ திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் இவங்க பாடின முதல் பாடல்.
வெத்தல போட்ட பத்தினி பொண்ணு சுத்தியும் வந்தா கண்காட்சி.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
டொக்கியோ பாப்பா நிஞ்சாவின் பாப்பா.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த பட்ஜெட் பத்மநாபன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
காத்தடிச்சு மழையடிச்சு தூள் பறத்தோம்.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த இனியவன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
வட்ட நிலவே எட்டி எட்டி எதுக்கு பாக்குற?
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த பாளையத்து அம்மன் திரைப்படத்திற்காக இரண்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல அவங்க பாடின முதல் பாடல்.
பால் நிலா பச்சை நிலா என்றும் எந்தன் இச்சை நிலா.
இந்த திரைப்படத்திற்காக swarnalatha அவர்கள் பாடின இரண்டாவது பாடல்.
அந்த நந்தவனம் ஆறாரோ பாடவில்லையே.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த வானவேல் திரைப்படத்திற்காக.
ஓ பெண்ணே தமிழ் பெண்ணே.
அடுத்ததா எஸ் டி சந்தனகுமார் இசையில் வெளிவந்த பொட்டு அம்மன் இந்த திரைப்படத்துல அவங்க பாடின முதல் பாடல்.
ஒய்யார மயில் மேல் உலகாளும் ஒரு
இந்த திரைப்படத்துல இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
வெண்ணிலவே சின்னஞ்சிறு அன்னமே.
இந்த திரைப்படத்திற்காக இவங்க பாடின மூன்றாவது பாடல்.
பகை வெட்டும் அம்மா.
அடுத்ததா சங்கீதராஜன் இசையில் வெளிவந்த நீ எந்தன் வானம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
புத்தம் புது பூமி இத பார்த்துக்குங்க பூமி.
நண்பர்களே, இரண்டாயிரமாவது வருடத்தில் swarnalatha அவர்கள் இருபத்தி ஏழு படங்களுக்கு முப்பத்தி ஒன்பது பாடல்கள் பாடியிருந்தாங்க. அடுத்ததா இரண்டாயிரத்தி ஒண்ணுல இவங்க என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவாவின் இசையில் வெளிவந்த லூட்டி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த இரண்டு பாடல்கள்ல முதல் பாடல். இந்த படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
மன்னா மன்னா மன்னாதி மன்னா.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த நாகேஸ்வரி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
முத்து முத்து பூங்குழலி கூந்தலை முன்னும் பின்னும் வாரி.
அடுத்ததா கார்த்திக் ராஜா இசையில் வெளிவந்த வாஞ்சிநாதன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
சிரிக்கும் சிரிப்பில மனச மயக்குற கோட்டை உனக்கு மாமா.
அடுத்ததா சௌந்தரியன் இசையில் வெளிவந்த காசிமேடு கோவிந்தன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக ஒரு பாடல் பாடியிருந்தாங்க.
ஆனந்தம்தான் அலை அலையாய் அடிக்க.
அடுத்ததா தினா இசையில் வெளிவந்த நான் பாட நினைப்பதெல்லாம் திரைப்படத்திற்காக மூன்று பாடல்கள் பாடியிருந்தாங்க. அதுல முதல் பாடல்.
முத்து முத்து ராகம் மொட்ட விழும் நேரம்,
இந்த திரைப்படத்துல அவங்க பாடின இரண்டாவது பாடல்.
அன்பே கண்களாலே
ஹாய் ஹாய் நீயும்.
இந்த திரைப்படத்துல அவங்க பாடின மூன்றாவது பாடல்.
ஆதலினால் நான் உன்னை காதல் செய்தேன்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த எங்களுக்கும் காலம் வரும் திரைப்படத்திற்காக.
ஆம்பளைக்கும் தெரியும் இந்த சமையல், எங்களை அலட்சியமா நினைக்காதல்ல மேல.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த பிரியாத வரம் வேண்டும் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
விடை கொடு விடை கொடு விழியே, கண்ணீரின் பயணம் இது.
அடுத்ததா பரணியின் இசையில் வெளிவந்த பார்வை ஒன்றே போதுமே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். அடுத்ததா தினா இசையில் வெளிவந்த மிடில் கிளாஸ் மாதவன் படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கல்யாணம் கல்யாணம் கெட்டி மேளம் கொட்டோம்.
அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த ஆனந்தம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். அடுத்ததா எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வெளிவந்த கிருஷ்ணா கிருஷ்ணா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
தள்ளி வச்சு தள்ளி வச்சு கொல்லாதடா, என்ன சந்தனம் போல் பூசி கிடக்கு.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த தோஸ்து திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஏதேன் தோட்டத்து ராஜகுமாரவா.
அடுத்ததா ஆதித்யன் இசையில் வெளிவந்த சூப்பர் குடும்பம் படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
உயிரே என் உயிரை நான் உனக்கு தருகிறேன்.
இதே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இரண்டாவது பாடல்.
மயிலாப்பூர் மாமி நான் தானே நோக்கு ஆத்துக்காரி.
அடுத்ததா இளையராஜாவின் இசையில் வெளிவந்த கண்ணா உன்னை தேடுகிறேன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கோயில் மணி கேட்டேனே ஒரு கொட்டு.
அடுத்ததா வித்யாசாகர் இசையில் வெளிவந்த பூவெல்லாம் உன்வாசம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான்.
அடுத்ததா வித்யாசாகர் இசையில் வெளிவந்த வேதம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மீனலோச்சனி மீனலோச்சனி.
அடுத்ததா வித்யாசாகர் இசையில் வெளிவந்த அள்ளித்தந்த வானம் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
அந்தி கருக்கையில அடி போடுவோனேன தட்டம் கிடைக்கலையோ தங்கந்தான் உருகலே.
அடுத்ததா அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த மாயன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஒரு மாடு தேடியே இங்கே வந்தது யாரோ யாரோடா.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த லவ் மேரேஜ் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கீரவாணி ராகத்திலே அழைத்தது ஒரு இதய.
அடுத்ததா சபேஷ் முரளி இசையில் வெளிவந்த காதல் பூக்கள் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு அருமையான பாடல்.
அலை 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 கடலே எங்கள் அன்னை மடியே உன்னை வணங்குகிறோம்.
அடுத்ததா தேவாவின் இசையில் வெளிவந்த கோட்டை மாரியம்மன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
வெள்ளி மலர் கண்ணாத்தா வேப்பம்பூ கண்ணாத்தா வேலரும்பு கண்ணாத்தா.
நண்பர்களே, இரண்டாயிரத்தி ஒன்னாவது ஆண்டுல swarnalatha அவர்கள் இருபத்தி ரெண்டு திரைப்படங்களுக்கு இருபத்தி எட்டு பாடல்கள் பாடியிருந்தாங்க. சார் நண்பர்களே, இந்த வீடியோவினுடைய லென்த் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. ஏன்னா வந்து ஒவ்வொரு வீடியோவில் வந்து நம்ம முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அவங்க பாடிய பாடல்கள் அவ்வளவு இருக்கு. அதை வந்து நம்ம குறுக்கி ஒரே வீடியோவில் வந்து சொல்ல முடியல. இதோட நாம நான்காம் பாகத்தை முடிச்சுக்கலாம். மீண்டும் ஐந்தாம் பாகத்துல மிச்சம் இருக்கிற பாடல்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரே வீடியோவா போடுறதுக்கு நான் முயற்சி பண்றேன். நண்பர்களே, இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இதுக்கு முன்னாடி swarnalatha சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களை வந்து கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நீங்க பார்க்கலன்னா பார்த்துட்டு அடுத்தடுத்து இந்த வீடியோக்களை வந்து பாருங்க. நன்றி நண்பர்களே. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரியான பல அரிய தகவல்களை அடுத்தடுத்து நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். மீண்டும் இது மாதிரி ஒரு இசை சார்ந்த ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.